வணக்கம் முன்னேர்கள், இது உங்களுக்கான தொலைக்காட்சி. பேசுறது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D S. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, மேஷம் ராசி அன்பர்களுடைய தை மாத பொது பலன்கள், யோக பலன்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த தை மாதம் மேஷ ராசி அன்பர்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, வெற்றிகள், வாய்ப்புகள் வந்து வந்து சேரக்கூடிய மாதமாக அமையும்னா அமையும். குறிப்பாக மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்குமானால் கொஞ்சம் குழப்பம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால, ஜென்ம குருவாக இருக்கிறதுனால அந்த மனக்குழப்பங்கள் வந்து வந்து போகும். இப்படிப்பட்ட மனக்குழப்பமான நேரத்தில் தொழில், புதிய தொழில் தொடங்கலாமா, இல்லை கூட்டு தொழில்கள் எதுவும் தொடங்கலாமா, இல்லை வெளிநாடு செல்ல வேண்டுமா அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அடியனிடம் அனுப்பி பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு, nine seven nine one two nine five four double three. இந்த நம்பரில் உங்களுடைய சுயஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கூகுள் பே, ஃபோன்பே பணம் அனுப்பிட்டு வெளிநாட்டுக்கான மணி ட்ரான்ஸ்ஃபர் பணம் அனுப்பிட்டு கேட்டுக்கிறேன்னா கேட்டுக்கலாம். ஏன்னா ஜென்ம குருவாக இருக்கிறதுனால தேவையற்ற மனக்குழப்பங்கள், மனப்பதற்றங்கள் வந்து வந்து போகும். ஆனால் ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு ஓகேயாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் புதிய தொழில் ஆரம்பிக்கணுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக பார்த்துக்குங்க. ஆனால் ஆல்ரெடி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பழைய லாபங்களை காட்டிலும் ஒரு சரிசமமான ஒரு என்ன சொல்கிறதுனா முதலுக்கு மோசம் இல்லை அப்படிங்கிற ஒரு லாபங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஆனால் யார்கிட்டையும் முன்கோவப்பட்டுறாதீங்க, அவசரப்பட்டு பேசிடாதீங்க. ஏன்னா கோபங்கள் இந்த நேரங்களில் பொதுவாக வந்து உங்களுடைய மேசராசிக்கு வந்து செவ்வாய் அதிபதியாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு கோபங்கள் வந்துடும். அந்த கோபங்களை தவிர்த்துக்கிட்டு நீங்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாமே அந்த கோபங்கள் நீங்கள் தவிர்த்துக்கிட்டே நல்லது. குறிப்பாக அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட வண்டி வா அதாவது இந்த உங்களுக்கு சனி பதினொன்றாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால, ச பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, சனீஸ்வரர் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த அவருடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஆனால் அவருடைய அவருடைய அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த இரும்பு சம்மந்தமான வண்டி வாகனங்கள் தொ சம்மந்தமான தொழில் தொழில் புரியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது இருக்கும். குறிப்பாக எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு இடம் உங்களுக்கு சுயஜாதகத்தை பார்த்துக்க சொல்லிட்டேன். பட் ஆறாம் இடத்துல உங்களுடைய ஆறாம் இடமா கேது இருக்கிறதுனால நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் உங்களுடைய அதாவது வ வக மனக்குழப்பங்கள் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வந்து போகும். அது தவிர்க்கிறதுக்கான வழிகள் என்ன பார்த்துக்குங்க. குறிப்பாக வந்து பல விஷயங்களை சிந்திக்க வேண்டாம். வாட் நெக்ஸ்ட்டுங்கிறத மட்டும் யோசிங்க. அடுத்து என்ன வருங்கிறத பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். சிந்திச்சிங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள், ஆறு ஆறில் கேது இருக்கிறனால குழப்பங்கள் அதிகரிக்கும். ஏன்னா ஆல்ரெடி குரு வேறு அங்கே இருக்கிறாரு, ஆறில் கேது வேறு இருக்கிறதுனால உங்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால் அந்த பல் சம்மந்தமாக, கண் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து வந்து போகலாம். வராமல் தவிர்க்கிற வழிகளை முன்கூட்டி ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. இரவு பயணங்களை தவிர்த்துக்கிறங்க. இரவில் அதிக நேரம் கண் விழிக்கிறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதிக நேரம் செல்ஃபோன் பார்க்குறதெல்லாம் குறைச்சிக்கிறங்க, நல்லது.
அடுத்து சுக்கிரன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பண வரவுகள் கொஞ்சம் வந்து வந்து போகும். பெருசாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, தடைபடும். அப்போ இருக்கிற பணங்களை சேமிக்கிறதுக்கான வழிகள் என்னங்கிறத பார்த்துக்குங்க. கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா தேவையில்லாத தொந்தரவுகள் பிரச்சனைகள் வந்து வந்து போகலாம். அதனால் பொருளா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து சேமிப்பு தான் உங்கள் வாழ்க்கையில் முக்கியம். ஒரு நூறுரூவா வந்துச்சுன்னா நூறுரூவாயில் எண்பது ரூபாய் சேமிச்சுக்கிட்டு ஒரு ஐம்பது ரூபாய் சேமிச்சுக்கிட்டு ஐம்பது ரூபாய் சேமிச்சு வள செலவு பண்ணுற மாதிரி வச்சுக்கிறது நல்லது. ஆனால் அன்வான்டாக செலவு பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வந்து வந்து போகலாம். கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கும். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க என்ன பண்ணலாம்னா சூரிய நமஸ்காரம் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, பண்ணிக்கிறது நல்லது. ஆனால் ஆல்ரெடி கடன் கொடுத்துரு வாங்கி கொடுத்துருந்தாலும் சரி வாங்கியிருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போய்க்கங்க. கொடுத்துட்றேன், நீங்கள் யார்ட்டையாவது வாங்கியிருந்தீங்கன்னா நான் பொதுவாக கொடுத்துட்றேங்கன்னு சொல்லி சொல்லிடுங்க. நீங்கள் யாருக்காவது வா உங்களுக்கு யார்ட்டா கொடுக்கணும்னா, உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கணும்னா கொஞ்சம் மெதுவாக பேசி வாங்க பாருங்கள். முன்கோபத்தினால இழந்துட வேண்டாம். பொதுவாக அந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குது. தை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். பட் முன்கோபங்களை தவிர்த்து கொண்டால் அது சிறப்பான மாதமாக இருக்கும். முன்பின் அதாவது புதிய நட்புகள்கிட்ட கவனமாக இருங்க. பழைய நட்புகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பள்ளி மாணவர்களுடைய படிப்பு நன்றாகத்தான் இருக்கும். கல்லூரி மாணவர்களுடைய படிப்பு நன்றாக இருக்கும். வெளிநாடு சென்று படிக்க நினைக்கிறவங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து குடும்ப பெண்களுடைய உடல்நலில் கொஞ்சம் கவனம் தேவை. வீட்டில் வயோதிகர்கள் இருந்தால் அவருடைய உடல்நல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆண்களாக இருந்தால் இரவு பயணங்களை தவிர்த்துக்கிறங்க. பகல்லையும் கொஞ்சம் அதிக தொலைதூர பயணங்களை தவிர்த்துக்கிட்டு பக்கத்தில் எதுவும் போயிட்டு போயிட்டு வாங்க. ஃபோனில் பேசும்போதும் சரி, வண்டி வாகனங்களை போகும்போதும் சரி கொஞ்சம் கவனமாக நிதானமாக போயிட்டு வாங்க. ஃபோன்லேயும் நிதானமாக பேசுங்க, முன்கோபப்பட்டு விட வேண்டாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா B S M S D S true. நன்றி, வணக்கம்.